சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். SathiyaVethamTV என்று அழைக்கப்படுகிற என்னுடைய யூடியூப் சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த யூடியூப் சேனலானது ஆசீர்வாதமா இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக நான் நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட ஒரு அற்புதமான தலைப்பு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவனுக்கு இன்பமா துன்பமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நாம் ஆழமாக தியானிக்கலாம். நிறைய பேர் சொல்வார்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையில மன நிம்மதி கிடைக்கும் என்று எல்லாம் சொல்வார்கள். அது எல்லாமே தவறான ஒரு செய்தி, போலியான குற்றச்சாட்டுகள். ஆனால் உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் அவனுக்கு இன்பத்தை காட்டிலும் துன்பமே 100% வரும். உபத்திரவம் ஆரம்பமாகும். இதை நான் சொல்லவில்லை, வேதமே சொல்கிறது. வேதத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனம் 33 வாசிங்கள் கேட்போம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். படைத்த இறைவனா இருக்கிற இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு என்று சொல்கிறதை பார்க்கிறோம். உபத்திரவம் என்றால் என்ன? கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், மனவேதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் உபத்திரவம். இயேசுவே சொல்கிறார், நம்மை படைத்தவரே சொல்கிறார், உபத்திரவங்கள் உண்டாகும், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு என்று சொல்கிறதை பார்க்கிறோம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்கள் கேட்போம்.
அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன். இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியா நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவனுக்கு அங்கு இன்பம் என்று எழுதப்படவில்லை, இன்பத்துக்கு மாற்றமாக துன்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ இயேசு கிறிஸ்துக்குள்ள தேவ பக்தி வைராகியமா இருந்தாவே உனக்கு இன்பம் இல்லை, துன்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள் வரும்போது நம்மை கண்ணீர் விட்டு அழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த பாடலை கேளுங்கள். அந்த கஷ்டத்தின் மத்தியில நமக்கு யாரும் உதவ மாட்டார்கள். இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு உதவுவார். இந்த பாடலை கேளுங்கள்.
கஷ்டங்களும் நஷ்டங்களும் இஷ்டம் போல வந்ததையா, கஷ்டங்களும் நஷ்டங்களும் இஷ்டம் போல வந்ததையா, உதவிட யாரும் இல்லையே இயேசுவே, உம்மை விட்டால் நாதி இல்லையே, உதவிட யாரும் இல்லையே இயேசுவே, உம்மை விட்டால் நாதி இல்லையே, உம்மை விட்டால் நாதி இல்லையே.
மேலும் நாம் தொடர்ந்து வேதத்தை நன்றாக வாசிக்கும் போது சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்கள் கேட்போம்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவர்கள் நடுவிலே நின்று அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நீதிமானுக்கு வருகிற துன்பம் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அநேகம் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அநேகம் என்ற வார்த்தையை ஒரு எண்ணிக்கையில் நாம் அடக்க முடியாது. அதே சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்கள் கேட்போம்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்.
இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீக்கலாக்கி விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபத்திரவத்தின் மத்தியில நமக்கு ஏசப்பா மட்டும்தான் உதவி செய்வார், எந்த மனுஷனும் உதவி செய்ய மாட்டான் என்பதை இந்த வசனத்தின் மூலமா நம்ம புரிந்து கொள்ளலாம். இதே சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிங்கள்.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
கேட்போம். இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களுடைய ஜெபத்திற்கு கர்த்தருடைய செவிகள் திறந்திருக்கிறது. நம்மை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உபத்திரவத்தின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை பார்க்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் வாழ்க்கையே வெறுத்து போனா போல ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். உபத்திரவத்தின் மத்தியில, கஷ்டத்தின் மத்தியில ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கஷ்ட நஷ்டம் வந்தால் மாத்திரமே நாம் இறைவனை தேடுவோம். சந்தோஷமா இருந்தால் நாம் இறைவனை தேட மாட்டோம். இந்த பாடலை கேளுங்கள்.
கண்ணீருக்கு பஞ்சம் இல்ல, கவலையோ கொஞ்சம் இல்ல, என்னையும் தேற்றிட எனக்கென்று யாரும் இல்ல, எனக்கென்று யாரும் இல்ல. கண்ணீருக்கு பஞ்சம் இல்ல, கவலையோ கொஞ்சம் இல்ல, என்னையும் தேற்றிட எனக்கென்று யாரும் இல்ல, எனக்கென்று யாரும் இல்ல. தன்னந்தனியா நான் நின்றேனையா, என் அருகில் வந்து மார்போடு அணைத்தீரையா. தன்னந்தனியாய் நான் நின்றேனையா, என் அருகில் வந்து மார்போடு அணைத்தீரையா. என் அருகில் வந்து மார்போடு அணைத்தீரையா. என் அருகில் வந்து மார்போடு அணைத்தீரையா. யாருமில்லை என்று சொல்லி நான் அழுத நேரத்துல என்னையும் தேடி வந்து தேற்றின தெய்வமே, தேற்றின இயேசுவே.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில கூட எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், மனவேதனைகள், பிரச்சனைகள் உங்களை நெருக்கி கொண்டே தான் இருக்கும். ஒன்றின் பின்றாக ஒன்று தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் விசுவாசமா இருக்க வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வாசிங்கள் கேட்போம்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். நீங்கள் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள். இந்த உபத்திரவங்கள் மத்தியில நீங்கள் பொறுமையா இருங்கள்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.